இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஒடிசாவில் முடிக்கப்பட்ட பிசினஸ் டீல், ரயிலில் வந்த ரகசிய பொட்டலங்கள், நான்கு இளைஞர்கள் போட்ட திட்டம், சினிமாவை மிஞ்சும் பகீர் சம்பவம். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த ஆந்திரா எல்லைப் பகுதியான உள்ளிப்புதூர் பகுதியில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக வேலூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட கிராமத்தில் மாற்று உடையில் செல்லும் போலீசார் அங்கு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். கிராமத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றனர், எந்த இடத்தில் போதைப் பொருள் விற்கப்படுகிறது, இதற்கெல்லாம் யார் காரணம் என பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வந்தனர். இதன் நீட்சியாக இது குறித்த தகவல்கள் அமலாக்கத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டு இருந்தது. அதன் பேரில் வேலூர் மதுவிலக்கு அமலாக்கத்துறை ஆய்வாளர் முரளிதரன் தலைமையிலான போலீசார் உள்ளிப்புதூர் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். மேலும் அங்கு வரும் சந்தேகத்திற்கிடமான நபர்களை பிடித்து அவர்களுடைய விவரங்களை சேகரித்து வந்தனர். இத்தகைய சூழலில் இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு இளைஞர்கள் அந்த வழியாக பயங்கர வேகத்துடன் வந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் சோதனை சாவடியில் இருந்த காவல்துறையினர் அந்த நான்கு பேரையும் மடக்கி பிடித்தனர். இதனிடையே வண்டியிலிருந்து கீழே இறங்கியவர்கள் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்து அந்த இரண்டு டூ வீலர்களையும் சோதனை செய்ததில் அவர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த நான்கு இளைஞர்களும் சுமார் பத்து கிலோ எடையுள்ள கஞ்சா பொருட்களை கடத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பத்து கிலோ கஞ்சா மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இரண்டு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் நான்கு பேரையும் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் அந்த நான்கு பேரும் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவைச் சேர்ந்த விஜய், ரிஷிகுமார், நெடுஞ்செழியன் மற்றும் விக்னேஷ் ஆகியோர் என்பது தெரியவந்தது. ஒடிசாவில் இருந்து கஞ்சா வாங்கிய இவர்கள் அதனை ரயில் மூலம் ஆந்திரா மாநிலம் சித்தூர் வரை கடத்தி வந்து அங்கிருந்து இரண்டு இருசக்கர வாகனத்தில் வேலூருக்கு கடத்தி வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இத்தகைய சூழலில் அவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு விஜய், ரிஷிகுமார், நெடுஞ்செழியன் மற்றும் விக்னேஷ் ஆகியோர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்து அவர்களை சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். ஒடிசாவில் வாங்கிய கஞ்சா பொட்டலங்களை நான்கு இளைஞர்கள் போட்ட திட்டம்படி வேலூர் வரை கடத்தி வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.